19ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் 3 பேருக்கு 19ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல். கைது செய்யப்பட்டுள்ள கோகுல், விஜய், சிவசக்தி ஆகிய மூவருக்கும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்டுள்ள மூவருக்கும் சிறை தண்டனை விடுக்கப்பட்டிருக்கிறது. எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவை தொடர்ந்து 3 பேரும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இருக்கிறார். சாமுவேல், வணக்கம். கைது செய்யப்பட்டுள்ள 3 குற்றவாளிகளை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
யுவராணி, பகுஜன் ஜமாத் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை 5:43 மணி அளவில் அவர் மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து 8 நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டு காவல்துறையினர் நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருந்தனர். இதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த கோகுல் மற்றும் விஜய் என்ற 2 பேரும், அதே போல திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பகுதியை சேர்ந்த சிவசக்தி என்ற மூவரும் இன்றைய தினம் அதாவது எழும்பூர் நீதிமன்றத்தில் அதாவது ஆஜராகி அவர்களுக்கு 19ஆம் தேதி வரை அவர்களுக்கு நீதிமன்ற காவலில் வைக்க தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர்கள் பூந்தமல்லியில் உள்ள அதாவது சிறையிலானது அடைக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது வரை இதுவரை 11 பேர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் 3 பேருக்கு 19ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்டுள்ள கோகுல், விஜய், சிவசக்தி ஆகிய மூவரும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டுள்ள கோகுல், விஜய், சிவசக்தி ஆகிய மூவரும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவை தொடர்ந்து 3 பேரும் பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவை தொடர்ந்து 3 பேரும் பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.